Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 22/9/2025 கோல்டு ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ சொல்லணுன்னா பார்த்தா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரொம்ப ஹையாக தான் இருந்துங்க. நான் 30 ரூபா வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் மார்க்கெட் வந்து 70 ரூபா ஏறி இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இப்போ வந்துட்டு இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஆல் டைம் ஹை, சில்வரோட ப்ரைஸும் ஆல் டைம் ஹை. சில்வர் மட்டும் தான் ஆல் டைம் ஹை வைக்கும், கோல்டும் ஆல் டைம் ஹை வைக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு வைக்கும் நான் எதிர்பார்க்கல. இப்போது 24 கேரட் கோல்டு வந்து இன்னைக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா 11,302 ரூபா. அடுத்து வந்து 22 கேரட் கோல்டு வந்துட்டு 10,360 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அடுத்தது 18 கேரட்டே வந்துட்டு 8,580 ரூபா அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்தை வந்து எட்டிடுச்சு. கோல்டு வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கா. சில்வர் வந்துட்டு தாறுமாறா ஒரு நாளைக்கு 3 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு இன்னைக்கு ஏறி இருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 148 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு ரூபா இல்லைன்னா அதே ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும்னு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சு. ப்ளஸ் வந்துட்டு நான் வீடியோ பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் அப்பானதுனால சில்வரோட ப்ரைஸும் கோல்டோட ப்ரைஸும் அப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு சில கோல்டோட ப்ரைஸில் 70 ரூபா ஏறி இருக்குது, சில்வரோட ப்ரைஸில் 3 ரூபா ஏறி இருக்குது. இன்றைக்கி கோல்டு வந்து 22 கேரட் வந்துட்டு 10,360 ரூபாங்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குங்க. இன்றைக்கி 24 கேரட் வந்துட்டு 11,302. அடுத்து 18 கேரட் கோல்டு வந்துட்டு 8,580 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து 18 கேரட்டே வந்துட்டு நியர் மோஸ்ட் வந்துட்டு 9,000 8,000 வந்துருச்சு. இது வந்து இனிமேல் வந்துட்டு 22 கேரட் வந்து எல்லாம் 8,000லாம் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. பார்க்கலாம் மார்க்கெட் வந்து இறங்குமா செய்யுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறது. நீங்கள் வந்துட்டு இப்போ அங்கே இடத்துல 50% வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ மேலே ஏறும்போது உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் இருக்கும். 10,000 வாங்கினவங்களுக்கு இன்றைக்கி 360 ரூபா மாதிரி ப்ராஃபிட். அதனால் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? இப்போ கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதான் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் சிபி அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது, சரிங்களா? இன்னைக்கு ரேஞ்ச் இதுதான். ப்ரோ என்ன ப்ரோ இப்படி போகுதுன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை ப்ரோ. அவர் வந்து ட்ரம்ப் வந்துட்டு டேரிஃபை வந்து விட மாட்டேங்கிறாரு. வேற வேற மாதிரியே வேற வேற ப்ராப்ளத்தை கொண்டாந்து கிரியேட் பண்ணுறாரு. சீக்கிரம் 11,000 வந்துடும் போலேயே ப்ரோ. 11,000 சீக்கிரமாக வந்துடும் ப்ரோ. சிவசங்கர் சார் இப்போ வந்துட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல சார். யூஎஸ்ல வந்துட்டு யூஎஸ் ட்ரம்ப் வந்துட்டு ஏதாவது புதுசு புதுசாக ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணாருன்னா கோல்டோட பிரச்சனை, கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே தான் போகும். அவங்க எல்லாமே வந்துட்டு காலையில் சொன்ன மாதிரி தான் ஜி ஜின்பிங், புட்டின், ட்ரம்ப் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆனால் இறங்கும் ப்ரோ. இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். இல்லைன்னா வந்துட்டு ஒரு கரப்ஷன், சின்ன கரெக்ஷன் வரும்னு சொல்கிறாங்க. சொல்றதுலேருந்து கரெக்ஷனே நடக்க மாட்டேங்குது, மேலே ஏறிட்டு தான் போகுது. ஒரு இறக்கம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிற மாதிரி எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல. மார்க்கெட்டில் வந்துட்டு மேலே ஏறி போயிட்டே தான் இருக்குது. அதனால உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 50% இன்வெஸ்ட் பண்ணுங்க, மீதி 50% வெயிட் பண்ணுங்க.
560 கிராம் வாங்கியிருக்கேன். ப்ளீஸ். ஏறதாங்க போகுது. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு வருஷம் கூட, எப்படி சொல்கிறது, ஒரு வருஷத்துல நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். அப்படிலாம் இல்லை சார் மகேந்திரன் சார். எப்படின்னா முன்னாடி 3 பவுன் எடுத்தவங்க 2 பவுன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பவுனே எடுக்காமலாம் இல்லை, ஜுவல்லரி சேல்ஸ் எல்லாம் சேல்ஸ் ஆகாமலாம் இல்லை. நீங்கள் வந்துட்டு இவர் தங்கமயில் ஜுவல்லரி ஓனர் பேசுறதெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோ தெரியும் உங்களுக்கு. சரி வெங்கடம், ஓகே. சரி, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி ப்ரோ. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். இன்னும் ப்ரோ அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். $3707 all time high. அந்த ஆல் டைம் ஹைக்கு கட் பண்ணுச்சுன்னா திரும்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3720 கட் பண்ணுச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் சொல்கிறேன், 3720 அதை கட் பண்ணால் திரும்பி 3800 கிட்ட, 3800 போகாது, 3780 கிட்ட போகலாம். அதை 780 கட் பண்ணுச்சுன்னா அடுத்து 3800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னும் ஏற்றம் இருக்கும். அப்படின்னா ஒரு 200 ரூபா 300 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். சரிங்களா? நன்றி, வணக்கம்.